கருப்பு வெள்ளை படங்களை அறிந்து கொள்ள ஆர்வமுடன் வந்திருக்கும் வண்ணமயமான நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் நவயுவன் என்ற படமாகும். இந்த படத்தினை நந்தனார் திரைப்படத்தை தயாரித்த அசன்தாஸ் கிளாசிக்கல் திரைப்பட நிறுவனம் தயாரித்தது. தயாரிப்பாளர் அசன்தாஸ் இந்த படத்தினை புதுமையாக படமாக்க யோசித்தார். முழுக்க முழுக்க வெளிநாட்டில் படமாக்கும் எண்ணத்துடன் இந்த படத்திற்கு கதையை எழுதினார். இந்த நவ யுவன் திரைப்படத்தின் கதை சுருக்கம் என்னவென்றால், லண்டனில் செட்டில் ஆன மேல்நாட்டு கலாச்சாரத்தில் வாழ்ந்த இளைஞன் தொன்மை மிகுந்த இந்தியாவின் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் அறிந்து கொண்டு மீண்டும் தாய்நாடு திரும்புவதே கதையாகும். இந்த நவயுவன் திரைப்படத்தை ஒரு வெளிநாட்டு இயக்குனர் இயக்கினால் நன்றாக இருக்கும் என்று தமது நந்தனார் திரைப்படத்தை இயக்கிய எம் எல் டாண்டனை விசாரித்தார். அவர் தம்மோடு சவுத் கலிபோர்னியா யூனிவர்சிட்டியில் திரைப்பட பாட பயிற்சி பயின்று வென்ற மைக்கேல் ஓமலேவ் என்ற இயக்குனரை அறிமுகப்படுத்தினார். படம் லண்டனில் படமாக்க வேலைகள் நடந்தன. இப்படத்தின் கதாநாயகனாக வி வி சடகோபன் என்பவர் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். பன்முக திறமை கொண்ட நடிகர் இந்த வி வி சடகோபன் என்பவர் ஆவார். அது மட்டுமன்றி தமிழ் திரையுலகில் முதன் முதலில் பட்டதாரி கதாநாயகன் இவர்தான். இந்த நவயுவன் திரைப்படத்தில் நடித்து கொண்டிருக்கும் போது வி வி சடகோபனுக்கும் இயக்குனருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட ஒரு கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு இந்தியா வந்துவிட்டார். அதில் என்னவென்று எழுதியிருந்தார் என்றால், ஃபோர்டு கார் கம்பெனியில் தலைமை போட்டோகிராஃபர் பணிக்கு நான் சென்று விட்டேன், இனி படம் நடிக்க வரவில்லை என்று எழுதிவிட்டார். ஆனால் தயாரிப்பாளர் அசன்தாஸ் அவரை மீண்டும் அழைத்து வந்து படத்தில் நடிக்க வைத்து படத்தினை முடித்தார். இந்த நவயுவன் திரைப்பட படப்பிடிப்பு லண்டனில் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது ஐரோப்பா ராஜ்யத்தின் ஆறாம் ஜார்ஜ் மன்னர் முடிசூட்டும் விழா நடந்தது. அதை தயாரிப்பாளர் அசன்தாஸ் படமாக்கினார். படமாக்கியதுடன் அதை இந்த திரைப்படத்தில் இணைத்து அனைவரும் பார்க்கும்படி காண்பித்தார். இந்த திரைப்படத்தில் அந்த காட்சி இருந்தது. இந்த நவயுவன் திரைப்படம் பத்தொன்பதாயிரம் அடியில் எடுக்கப்பட்டு பத்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அன்று வெளியானது. தமிழ் திரையுலகில் முதன் முதலாக வெளிநாட்டில் படமாக்கப்பட்ட முதல் படம் இந்த நவயுவன் திரைப்படம்தான். அது மட்டுமன்றி லண்டனில் முதன் முதலாக ஒரு தமிழ் படம் படமாக்கப்பட்டதும் இந்த நவயுவன் திரைப்படம் மட்டுமே.
இந்த படத்தின் கதாநாயகன் வி வி சடகோபன் இந்த படத்தினை தொடர்ந்து பல படங்களில் நடித்தார். அதை நாம் அந்த வருடங்கள் வரும்போது அவற்றை தொடர்ந்து பார்ப்போம். இந்த வி வி சடகோபன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி டெல்லியிலிருந்து சென்னை வந்த ஜிடி எக்ஸ்பிரஸ் ரயிலில் சென்னை வரும்போது வழியில் ஆந்திரா மாநிலத்தில் கூடூர் என்ற இடத்தில் இறங்கியிருக்கிறார். அதன் பின் என்ன ஆனார் என்று இன்று வரை கண்டுபிடிக்க முடியவில்லை. சிலர் அவர் காசியில் இருப்பதாகவும் சிலர் அவர் இமயமலையில் இருப்பதாகவும் சொல்கிறார்கள். ஆனால் இந்நேரம் நிச்சயம் அவர் எங்கிருந்தாலும் இறந்திருப்பார் என்றே பலர் சொல்கிறார்கள். அன்பு நேயர்களே, இந்த நவயுவன் திரைப்படத்தினை பற்றி எமக்கு கிடைத்த அனைத்து தகவல்களையும் உங்களுக்கு தேடி கண்டுபிடித்து சொல்லிவிட்டோம். அடுத்ததாக இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் வெளிவந்த மற்ற அனைத்து படங்களின் விவரங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.